கோவையில் ஜெயம் டிரஸ்ட் சார்பாக நடைபெற்ற ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தானை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உலக ஆட்டிச தினத்தை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் ஜெயம் டிரஸ்ட் மற்றும் ஜெயம் ஆட்டிசம் மையம் இணைந்து வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெயம் ஆட்டிசம் மையத்தின் நிறுவனர் டாக்டர் கவிதா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நீல நிற பலூன்களை பறக்கவிடச் செய்தார். அதனைத் தொடர்ந்து வாக்கத்தான் நிகழ்வை துவக்கும் போது கொடியை ஆட்டிசம் பாதித்த குழந்தையின் கையிலேயே கொடியை பிடித்து அசைக்கச் செய்து வாக்கத்தானை துவக்கி வைத்தார். இது அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர் ஆட்டிசம் குறித்து மக்கள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் பல்வேறு அறிவுரைகள், விழிப்புணர்வுகள் கொண்டு வர வேண்டும் என்றார். இந்த நோய்க்கான முதல்கட்ட அறிகுறிகளை கண்டுபிடித்தால் உடனடியாக அதற்கான சிகிச்சைகளை அளிக்கலாம் எனவும், அதனை பல்வேறு தனியார் அமைப்புகளுடன் இணைந்து அனைத்து நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இதில் மருத்துவர்கள், ஆன்காலஜிஸ்ட் தெரபி நிபுணர் சுதா, பிசியோதெரபிஸ்ட் பழனிக்குமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம வேர்ல்டு ஆட்டிசம் டே வந்து இன்றைக்கி கொண்டாடிட்டுருக்கோம். அதில் மக்கள் நடுவில், பெற்றோர்கள் நடுவில் வந்து இதுக்கு உண்டான ஒரு இந்த நோய் பற்றி உண்டான ஒரு அறிவுரை வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து என்ன மாதிரி வந்து சிம்டம்ஸ் இப்போ கூட நம்ம அந்த ரேலியில் கூட வந்து பேசியிருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு 10 சிம்டம்ஸ், இந்த நோய்க்கு உண்டான ஒரு 10 சிம்டம்ஸ் வந்து முதல் கட்டமாகவே வந்து நம்ம அது கண்டெடுத்தோன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி நம்ம இது பண்ணுறது, அதுக்கு உண்டான பல ஒரு NGOs, பல ஒரு சென்டர்ஸ் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து நம்ம மாவட்ட நிர்வாக சார்பாக இணைந்து வந்து இந்த பணியை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இன்னும் வந்து நிறைய குழந்தைகள் யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆட்டிசம் நோயினால் பாதிப்பு அடைந்திருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து முழுமையாக கண்டறிந்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம சமூகத்தில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் இதுக்கு வந்து கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக எடுக்கும்.
சார், மருதமலை கோயில் கும்பாபிஷேகம் முன்னேற்பாடு எப்படி சார்? ஏதோ லோக்கல் ஆல்ரெடி போகிறதுக்கு ஐடியா இருக்கா?
கும்பாபிஷேகம் பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி நானும் மற்றும் நேரடியாக வந்து அனைத்து துறை அதிகாரிகளோட வந்து 2 நாள் முன்னாடி வந்து அதே இடத்துல போய் நேரடியாக ஆய்வு செஞ்சுருக்கோம். என்னென்ன கட்டுப்பாட்டுகள் பண்ணணும், என்னென்ன வந்து வசதிகள், மெயின்லி வந்து குடிநீர் வசதிகள், அதுக்கப்புறம் வந்து வாகன பார்க்கிங் வசதிகள், அது இல்லாமல் வந்து இப்போ வெயில் காலம் இருக்கனால வந்து அதுக்கு வந்து பக்தர்கள் போயிட்டு வரதுக்கு உண்டான என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும் அப்படி வந்து நம்ம தொடர்ந்து எல்லாம் கண்காணித்து இப்போ அதுக்கு உண்டான பணிகள் நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக வந்து நிறைய பேர், நிறைய பக்தர்கள் வர்றதுக்கு வந்து எதிர்பார்க்கறது பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சமூகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் தொடர்ந்து வந்து நம்ம அதுக்கு உண்டான மீட்டிங் கூட நடத்திருக்கோம், நேரடியாக கூட ஆய்வு செஞ்சிருக்கோம். திரும்பி வந்து இன்னொரு நாளைக்கு கூட வந்து அதுக்கு உண்டான ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டோம்.
சார், மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய வாகனங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் பேக் சைடில் ரொம்ப 20 நாளாக வெயிலே இருக்குது.
இல்லை, அது சீக்கிரம் வந்து பெனிஃபிஷரிஸ்க்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு உண்டான இது எடுத்திருக்கோம். சீக்கிரம் வந்து அதுக்கு உண்டான டிஸ்பர்ஸ் பண்ணி முடிச்சிடும். Okay, thank you.